இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் மறக்காம தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரியாவையும் ஆனந்தையும் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனந்த் உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு ரியா வர்றாங்க. வந்துட்டு ஆனந்த் உனக்கு ஒரு டாஸ்க் அப்படின்னு சொல்ல, அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாது, ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். என்ன இது, நான் என்ன டாஸ்க்குன்னு கூட சொல்லலை, அதுக்குள்ளே ஒர்க் இருக்குது அது இருக்குன்ற, சரி போ அப்படின்னு சொல்ல, ஐயோ கோச்சுக்குருவே, சரி என்ன டாஸ்க்கு சொல்லு அப்படின்னு சொல்ல, இந்தா இந்த ரிஜிஸ்டர் பேப்பரை பிடி அப்படின்னு சொல்ல, இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறாரு. பார்த்தையா, அதை கூட என்கிட்ட தான் கேட்க, அதை படிக்கிறது கூட உனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்ல, ஐயோ மறுபடியும் கோவமா, சரி சொல்லுறியா அப்படின்னு சொல்ல, நாளைக்கு உனக்கு எனக்கும் மேரேஜ், அதை ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல ஆனந்த் வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. என்ன முகத்தில் ஒரு சந்தோஷமே இல்லை, ஒரு மாதிரி ஷாக் ஆகுற அப்படின்னு கேட்க, இல்லை எனக்கும் மீனாட்சிக்கும் நாளைக்கு வந்துட்டு கல்யாண நாள், அவள் வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு 10 தடவைக்கு மேலே கால் பண்ணிட்டா அப்படின்னு சொல்ல, ரியா வந்துட்டு அப்படியே சோகமாக இருக்கிற மாதிரி நடிச்சு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தியா, ஏதாவது ஒரு சிக்கலை இந்த மீனாட்சி நமக்கு உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். எப்படி எப்படி இவங்க அவங்க வாழ்க்கைக்குள்ளே போய் சிக்கலை உண்டு பண்ணிட்டு மீனாட்சி சிக்கலை உண்டு பண்ணுறாங்களாம். நம்மளை கொஞ்ச நேரம் கூட சந்தோஷமா இருக்க விட மாட்டேங்கா. இப்படிதான் ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி நீயும் வந்துட்டு தட்டி கழிச்சிடுற, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அன்னைக்கு அப்படிதான் நான் கோவிலில் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண நீ வருவ அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வரவே கிடையாது. கடைசியில் பார்த்தா இப்போ என்னை வந்துட்டு கஷ்டப்படுத்திட்டே இல்லை, நான் வந்துட்டு எல்லா ஏற்பாடையும் பண்ணதுக்கப்புறம் கல்யாண நாளுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியா அழுக ஆரம்பிச்சிட. ஐயோ ரியா அழுகாத, இப்போ என்ன உனக்கு, நாளைக்கு நம்ம கல்யாணம் நடக்கணும் அவ்வளோதானே, அவள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டா ஆனால் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக்கும் சொல்ல, அப்பாட ஒரு வழியாக சமாளிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ரியா போய் வேமா ஆனந்தை வந்துட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. ஆனந்த் வந்துட்டு ஒரு மாதிரி தயக்கத்திலே இருக்காங்க. அடுத்து வந்துட்டு அபிராமி வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மீனாட்சியும் தீபாவும் சேர்ந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்துட்டு சாப்பாடெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ இந்த சாப்பாடு எடுத்து வை, அந்த சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்ல, ஆமாக்கா இன்னைக்கு எங்கள் அம்மாக்கா அப்பாவுக்கு எல்லாருக்கும் பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன், ரொம்ப நாள் கழிச்சு என் கையால் பரிமாற போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதான் முகத்தை பார்த்தாலே தெரியுதே அப்படின்னு சொல்ல, அக்கா டேஸ்டெல்லாம் எப்படி இருந்துச்சு, ஓகே தானே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்றாங்க. ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்லி தீபா சொல்கிறாங்க. அதுக்கு எனக்கு எதுக்குடி thanks, நீ தான் எல்லா சாப்பாடையும் சமைச்ச, என்னமோ நான் சமைச்ச மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் நீங்கள் தானே எல்லாத்தையும் கட் பண்ணி அரிஞ்சு கொடுத்தீங்க, அதனால தான் நான் வேகமாக முடித்தேன் அப்படின்னு சொல்ல, சரி போதும்பா, அவங்க எல்லாம் வந்துட்டு பசியில் இருப்பாங்க, வா வேகமாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பும்போது அந்த இடத்து எதுக்க ஐஸ்வர்யாவும் தாய் கிழவியும் வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு எங்கே உன் குடும்பத்துக்கு சாப்பாடு சமைச்சு எடுத்துகிட்டு போகிற போல அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் தீபா சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் வந்துட்டு ட்ராமா பண்ணி உன் குடும்பத்தை மொத்தமாக கெஸ்ட் ஹவுஸ் கூட்ட வந்துட்டே, அப்புறம் என்ன முழுசாக இந்த வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறது தான். எப்படி எப்படி இவங்களே வந்துட்டு வீடை விற்று பணத்தை வாங்குவாங்களாம், அது மூலயமா நகை வாங்குவாங்களாம், கடைசியில் ஆப்ரேஷன் பண்ண காசு இல்லைன்னு சொல்லிட்டு கார்த்திக் மாப்பிள்ளைய காசு கொடுக்க வச்சு அப்படியே இந்த வீட்டுக்கு தள்ளிட்டு வந்துட்டாங்க. நல்ல ட்ராமாக்கார கும்பல் தான் அச்சை அப்படின்னு சொல்ல என்ன பேசனே தெரியாமல் கோவத்தில் இருக்கா. அந்த சமயத்தில் அதெல்லாம் வந்துட்டு ஜானகியும் மைதிலி நின்று அந்த பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி கலையெல்லாம் எங்களுக்கு வரலப்பா, சரி நாங்களாம் எப்பேற்பட்ட குடும்பம் தெரியுமா, நீங்களும் நாங்களும் என்ன ஒன்றா, யாத்தை எப்படி மயக்கின அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் என்ன சொக்குப்பொடி போட்ட கார்த்தியை, இன்னும் கொஞ்சம் ஏமாற்றி இந்த முழு சொத்தையும் நீ அபகரிச்சுக்கிறவ போல, ஆனாலும்மா இந்த திறமெல்லாம் நமக்கு வரல என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்ல, சே சே நம்மளோட அம்மா அப்பாவுக்கு இந்த திறமெல்லாம் கிடையாது, அவளோட அம்மாவுக்கு தாண்டி அந்த திறமை, அதாவது ஆம்பளைகளை மயக்கி கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவங்க சொல்கிறதுல வந்துட்டு பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லி இதை கேட்டதும் மைதிலியும் ஜானகி வந்துட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. அவங்கள விடுங்கத்தை, இன்னைக்கு நான் உண்டு இல்லைன்னு போய் பண்ணிடுறேன், இப்படி பேசினேன்னா அறுத்து கையில் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி கோவப்பட, அதெல்லாம் ஒன்று வேணாம் மைதிலி நீ சும்மா இரு அப்படின்றாங்க. தீபா வந்துட்டு போதும் நிறுத்துங்க, என்ன அமைதியாக இருந்தால் ரொம்ப ஓவர் தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, என் புருஷனோ என் அத்தையோ சொன்னாதான் வந்துட்டு அவங்க இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும், அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் யார் அதை பற்றி பேசுறதுக்கு, உங்களுக்குலாம் எந்த அருகதையும் கிடையாது அப்படின்னு சொல்ல, என்னது எனக்கு அருகதை கிடையாதா, நான் வந்துட்டு எனக்கு ஈக்குவலானவங்க கூட சம்மந்தம் வச்சிருக்கேன், உன்ன மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ணி இந்த வீட்டுக்குள்ளே வரல, அது மட்டும் கிடையாது நல்ல காசு பணம் கொடுத்து நகையெல்லாம் போட்டு கட்டி கொடுத்துருக்கேன், நீ என்ன அப்படியா வந்த, உங்கள் குடும்பம் நாங்களே என்ன ஒன்றா, கோவிலுக்கு வெளியிலையும் திருவிழாவிலையும் வந்துட்டு பிச்சை எடுக்கிற குடும்பம் நீங்கள், நீ என்கிட்ட பேசுறியா அப்படின்னு சொல்ல, போதும் நிறுத்துங்க, இங்கே பாருங்க இனிமேல் வயசு கூட மரியாதை கொடுக்க மாட்டேன், அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல, ஐயோ தீபா வா, சாக்கடை மேலே கல்லறிஞ்சு அது நம்ம மேலே தான் தெரிக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன யாரை சொன்ன மீனாட்சி அப்படின்னு கேட்க, நான் வந்துட்டு பொதுவாக சொன்னேன், உங்களுக்கு ஏன் கோவம் வருது, அப்போ நீங்கள் சாக்கடையா அப்படின்னு கேட்க, ஏய் அப்படின்றாங்க. சரி வா தீபா போகலாம், இதுங்க அப்படி தான் கத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி அவங்க நேரம் முறைச்ச மணிக்கு நின்றுட்டு இருக்காங்க. சரி வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி அம்மாவெல்லாம் பார்த்து சொல்ல, எங்களுக்கு சாப்பாடு எதுவும் வேணாம், நீங்கள் கொடுக்குற எதுவுமே நாங்கள் சாப்பிட மாட்டோம், இந்த வீட்டிலே இருக்க மாட்டோம், நாங்கள் ஏதாவது வாடகை வீடு பார்த்து போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி ரொம்ப கோவப்படுறாங்க. ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் கேவலமாக பேசுவாங்க, அதெல்லாம் பார்த்து நாங்கள் இருக்கணுமா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கள் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஏன் புருஷனோ ஏன் அத்தையோ எதுனாலும் சொன்னாங்களா, நீங்கள் இருக்கிறதுல அவங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்ற மாதிரி ஜானகி மைதிலியும் சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, அவங்க ஏதாவது சொன்னால் மட்டும் தான் நீங்கள் ஃபீல் பண்ணணும், இவங்களுக்குலாம் எப்படி பதிலடி கொடுக்கன்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன், ஏன் மீனாட்சி அக்காக்கே நீங்கள் இங்கே இருக்கிறதுக்கு பிடிக்கலனாலும் இவங்களுக்கே அந்த ரைட்ஸ் கிடையாது, நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுறாங்க. கவலைப்பட்டுட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் அந்த பக்கம் தீபா ட்ரெஸ்ஸிங் டேபிளில் உட்காந்துட்டு பூவெலாம் எடுத்து தலையில் குத்திட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கிரீட்டிங் கார்டு மாதிரி இருக்குது. இது என்னது கிரீட்டிங் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுத்து பார்க்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா மன்னித்து விட்டேன் அப்படின்னு இருக்கு. அதை பார்த்ததும் சந்தோஷமாகி பின்னாடி திரும்பினா கார்த்தி வந்து நிற்கிறாங்க. சரி இது நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.